அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த போலி ஆவணங்கள் சம்பந்தமாக புகார் மனு அளிப்பதற்கு யார் யாருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கு. அப்ப ஒரு போலி ஆவணம் நம்ம சொல்லிட்டோம். அந்த போலி ஆவணம் சம்பந்தமாக நம்ம புகார் மனு கொடுக்க போறோம். அப்படி கொடுக்கக்கூடிய புகார் மனுவை யாரெல்லாம் கொடுக்கலாம்? அந்த வாரிசுதாரர்கள் கொடுக்கணும். அப்ப யாரெல்லாம் அந்த வாரிசுதாரராக வாராங்க, இல்ல அந்த நிலத்தின் உரிமை, இல்ல அந்த அந்த சொத்துக்கு யாரெல்லாம் உரிமையாளராக இருக்கிறாங்க, அந்த உரிமையாளர் எப்படி தீர்மானம் செய்யப்படுது, இதைத்தான் பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம பல காணொலிகள் பதிவு செஞ்சிருக்கோம். போலி ஆவணங்களை எப்படி புகார் மனு கொடுத்து நம்ம விசாரணை மேற்கொண்டு அதில் போலியாக ஆவணங்கள் தயாரித்த நபர்கள் மீதும், அந்த போலியான ஆவணங்களை வைத்து பதிவு செய்த சார்பதிவாளர் மீதும், அதை எழுதி கொடுத்த ஆவண எழுத்தர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மீது எப்படி புகார் அளிக்கணும், எப்படி குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும், என்ன தண்டனை அவங்களுக்கு வழங்கப்படணும், ரெண்டாவது எந்த மாதிரி இடங்களை வந்து பதிவுக்கு உட்படுத்தக்கூடாது, எப்படியெல்லாம் போலி ஆவணங்கள் தயாரித்தால் அது தண்டனைக்குரியது அப்படிங்கிறத அடுத்தடுத்த காணொலியில நிறைய நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். கட்டாயமாக நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு வந்தா தான் உங்களுக்கு இந்த காணொலி வந்து உங்களுக்கு புரியும். அதெல்லாம் நீங்க பார்க்காம இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அப்ப இது ஒரு ஆவணம் போலியாக தயாரிக்கப்பட்டுருச்சு, உங்க அப்பாவுடைய சொத்தோ இல்ல உங்க தாத்தாவுடைய சொத்தோ இல்ல உங்க தாத்தாவுடைய அப்பாவுடைய சொத்தோ இல்ல உங்க அம்மா வழியில உள்ள சொத்தோ யாரோ ஒருத்தங்க ஏமாத்தி ஒரு போலி பத்திரம் பதிவு செஞ்ச, அதாவது வாரிசுதாரர்களை மறைச்சு ஒரு போலி பத்திரம் பதிவு செஞ்சாலோ, இல்ல பாகப்பிரிவினை செய்யாத ஒரு சொத்தை வந்து பதிவு செஞ்சு வேற யாருக்கு வித்தாலோ இது போலி ஆவணம். அப்ப இதுக்கு நீங்க நிரூபிக்கணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இவங்க சொத்துக்கான வாரிசுதாரர் யாரோ அவங்க வந்து ஒரு வாரிசு சான்றிதழ் வாங்கணும். சரி சார், பத்திரமே கிடையாது, எங்க தாத்தாவுடைய சொத்து செட்டில்மெண்ட் ஆவணம் அந்த ஓல்டு ரிஜிஸ்டர்ல இருக்கு, இல்ல அப்படின்னா முன்னாடி முந்தைய ஆவணம் எல்லாமே வந்து எங்க தாத்தா பேர்ல இருக்கு, ஆனா இந்த யூடிஆர் காலத்துல வந்து வேற ஒருத்தர் பேர்ல பட்டா மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, அதை பட்டாவை வச்சு வேற ஒருத்தர் வந்து வேற ஒருத்தருக்கு அந்த சொத்தை வந்து வித்துட்டாரு. இப்படிப்பட்ட காலகட்டத்துல உங்க தாத்தா பேர்ல இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க ஆவணத்தை தேடி எடுக்கணும். அதை எப்படி எடுக்கணும், எப்படி மனு செய்யணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே காணொலியாக பதிவு செஞ்சிருக்கோம். அதுல நீங்க பார்த்துட்டு மனு செஞ்சு நீங்க வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்க தாத்தா பேர்ல இருக்க சொத்துக்கு நீங்க தான் வாரிசுதாரர் என்பதற்கான வாரிசு சான்றிதழை நீங்க வாங்கணும். இப்ப வாரிசு சான்றிதழ் வாங்குறதுல இரண்டு வகைகள் உண்டு. ஒண்ணு, நேரடி வாரிசுதாரர்கள் வந்து வருவாய்த்துறை மூலம் நீங்க நேரடியாக வாரிசு சான்றிதழ் பெற்றலாம். இல்ல இரண்டாவதாக அந்த இரண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, இல்ல மறுமணம் செஞ்சிருக்கிறாரு, இப்படிப்பட்ட நேர்வுகள்ல அவங்க வாரிசு சான்றிதழ் வாங்கணும்னா நீதிமன்றத்தை நாடணும். சரி, ஒருத்தங்களுடைய சொத்து இருக்கு, அவங்க திருமணமாகல, இறந்து போயிட்டாங்க, அந்த சொத்தை வேற ஒருத்தர் வேற ஒருத்தருக்கு விற்கிறாரு. அப்ப இந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு யார் புகார் மனு கொடுக்கணும்? அந்த வாரிசே இல்லாம திருமணமாகாத ஒரு நபர் இறந்துட்டாங்கன்னா அந்த சொத்துக்கு யாரு வாரிசுதாரர்கள்? இல்ல திருமணம் ஆயிடுச்சு, திருமணமானவங்க பேர்ல சொத்து இருக்கு, ஆனா குழந்தைகள் இல்ல, ஆனா ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க, அப்ப அதுக்கு யார் வாரிசாக வராங்க? இல்ல குழந்தைகள் இருக்கு, அது அப்பாவும் மனைவி அம்மாவும் இறந்துட்டாங்க, அப்ப இப்படிப்பட்ட காலகட்டத்துல அந்த சொத்துக்கு யாரு வாரிசாக வராங்க? அப்ப யாரெல்லாம் அதுக்கு புகார் மனு அளிக்கலாம் என்பது சம்பந்தமாக முழுமையாக இதுல நம்ம பார்க்க போறோம். இது சம்பந்தமாக ஏற்கனவே நீதிமன்றத்துல பல வழக்குகள் நடந்திருக்கு. அந்த நீதி பேரான வழக்கு எண் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. இந்த வழக்கின் தீர்ப்பானது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதன் பின்பு நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதற்கான தீர்ப்பு வழங்கப்பட்டு வழிகாட்டுதல்கள் வந்து நீதிமன்றம் வகுத்திருக்கு. இந்த வழிகாட்டுதலின் பேரில் தமிழக அரசு அந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் நானூத்தி எழுபத்தி எட்டு என்ற ஒரு அரசாணையை இயற்றிருக்கு. இதோட தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. வருவாய் நிர்வாக ஆணையர் மற்றும் கூடுதல் தலைமைச் செயலாளர் என்ன பண்றாங்க, அவங்களும் ஒரு முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாங்க. இந்த சுற்றறிக்கையின்படி எல்லாருமே வந்து வாரிசு சான்றிதழ் இப்படித்தான் கொடுக்கணும், இப்படி வாரிசு யார் என்பதை நீங்க இப்படித்தான் நிர்ணயம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வருவாய்த்துறை கொடுத்திருக்காங்க. இதையும் தாண்டி ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் கூடுதல் தலைமைச் செயலாளர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் இணைச்சு இதுலெல்லாம் திருத்தம் செஞ்சு வந்து தமிழக அரசு வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை வந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு அரசாணை இயற்றுது. இந்த அரசாணை நூத்தி பத்து. இந்த அரசாணையில தெல்ல தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, யாரெல்லாம் நீங்க நேரடி வாரிசாக வாரீங்க, அந்த வாரிசின் அடிப்படையில எப்படி இந்த வாரிசு சான்றிதழ் வழங்கப்படணும் அப்படிங்க. அதுல முதலாவதாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருமணமான நபர் இறந்து போனால் யாரு வாரிசு, இதுதான் முதல் கேட்டகரி. அப்ப திருமணமான நபர் இறந்துட்டார் அப்படின்னா அவருடைய துணைவியர்கள் வாரிசாக வராங்க. அப்ப துணைவியர்கள் நல்லா கேட்டுக்கோங்க, துணைவியர்கள் அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி அடங்கும். அப்ப அவர் ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு திருமணம் செய்திருக்காரு அப்படின்னா அவருடைய துணைவியர்கள் பேரை வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அவருடைய குழந்தைகள் பேரை சேர்க்கணும். இல்ல அவரு சட்டப்படி யாராச்சும் வாரிசாக தத்தெடுத்திருந்தா அந்த வாரிசு பேரையும் சேர்க்கணும். மூன்றாவதாக அவருடைய பெற்றோர்கள் பேரை கட்டாயமாக அந்த வாரிசு சான்றிதழை சேர்க்கணும் அப்படிங்கிறது முதல் கேட்டகரி. இரண்டாவதாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த சட்டப்படி அந்த இறந்து போறாரு பாத்தீங்களா, அவரு சட்டப்படி திருமணம் செய்து கொண்ட மனைவி மறைஞ்சிட்டாங்க, இறந்துட்டாங்க அப்படின்னா அவர் அது இல்ல அப்படின்னா அதிகாரம் கொண்ட நீதிமன்றம் மூலம் அவங்களை விவாகரத்து செஞ்சுட்டாரு அப்படின்னாலோ, இல்ல அப்படின்னா அந்த இனமுறை சட்டத்தின்படி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் அப்படின்னாலோ, இவன் இந்த மனைவிகள் அனைவரையுமே அவங்க வாரிசாக சேர்க்கணும். ரெண்டாவது, இந்த முதல் மனைவி இல்ல இறந்து போன மனைவி இல்ல மறுமணம் செய்து கொண்ட மனைவி இல்ல விவாகரத்து கொடுத்த மனைவி, இவங்க எல்லாத்தோடைய குழந்தைகளையும் இதுல வாரிசாக சேர்க்கணும். அப்ப முதல் மனைவியோட பிள்ளைகள் வந்து சொத்தை வந்து அபகரிச்சுட்டாங்க, போலி பத்திரம் பதிவு செஞ்சுட்டாங்க அப்படின்னா இந்த இரண்டாவது மனைவி இல்ல மறுமணம் செய்து கொண்ட மனைவி இல்ல விவாகரத்து கொடுத்த அந்த மனைவியோட பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கி அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு உங்களுக்கு அதிகாரம் இருக்கு. ஏன்னா இது அதுலதான் சொல்லப்பட்டிருக்கு. வாரிசு ஆயிட்டீங்கன்னா அந்த சொத்து வந்து உங்களுக்கு உரிமை கோரலாம் அப்படிங்கிறத இதுல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க இது மூலமாக நீங்க சட்டப்படி வாரிசுதாராக நீங்க உள்ள வாரீங்க. சரி, அதுக்கடுத்து நம்ம நண்பர்கள் கேட்டாங்க பாத்தீங்களா, திருமணமாகாத நபர் இறந்து போனால் யார் வாரிசு? இதுதான் முக்கியமானது. இப்போ ஒருத்தர் பேர்ல ஒரு சொத்து இருக்கும், ஆனா அவர் வந்து பாத்தீங்கன்னா திருமணமே ஆகாம இறந்து போயிருப்பாரு. அதை என்னன்னு பார்த்தாலும் வேற ஒருத்தர் வந்து அபகரிப்பாங்க. இல்ல அவர் கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை வந்து அபகரிப்பாரு. இப்பேற்பட்ட நேரங்கள்ல அந்த இறந்து போனவர் இருக்காரு பாத்தீங்கன்னா, அந்த திருமணமாகாம இறந்து போனவருக்கு யார் வாரிசுன்னு பாத்தீங்கன்னா முதலாவதாக அவருடைய பெற்றோர்கள் தான் வாரிசு. அவர்கள் பெற்றோர்களுக்கு தான் அதை உரிமை கொள்ள முடியும். அடுத்து யார் வாரிசுன்னு பாத்தீங்கன்னா அவர் உடன் பிறந்த சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் வந்து வாரிசாக வராங்க. அப்ப நீங்க அப்படி யாருமே திருமணமாகாம இறந்து போயிட்டார் அப்படின்னா அவங்களுடைய சகோதரர்களோ சகோதரிகளோ பெற்றோர்களோ நீங்க வாரிசு சான்றிதழ் நீங்க வாங்கி அந்த சொத்தை வந்து விற்பனை செய்வதற்கோ இல்ல யாராச்சும் கைமாத்தி வேற யாராவது போலி பத்திரம் தயார் செஞ்சிருந்தாங்கன்னா அதை நீங்க போலி நிரூபிப்பதற்கும் நீதிமன்றம் மூலம் உரிமையை நிலைநாட்டுவதற்கும் வாரிசு சான்றிதழ் நீங்க இந்த முறையில வாங்கிக்கலாம். சரி, அதுக்கடுத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா குழந்தைகள் இருக்கு, ஆனால் கணவன் மனைவி ரெண்டு பேருமே இறந்து போயிருந்தாங்க. ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்லயோ இல்ல வந்து ஏதோ ஒரு உடல்நிலை சரியில்லாமலோ இறந்து போயிருந்தாங்க அப்படின்னா இதுல யாரெல்லாம் வாரிசா வராங்கன்னா அந்த இறந்தவர்களுடன் குழந்தைகள் கட்டாயமாக வாரிசா வராங்க. இல்ல அந்த இறந்தவர்கள் என்ன பண்றாங்க, சட்டப்பூர்வமாக யாராச்சும் ஒரு குழந்தையாக தத்தெடுக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைகளும் வாரிசாக வருவாங்க. மூன்றாவதாக அவருடைய பெற்றோர்கள் வந்து கட்டாயமாக வாரிசா வராங்க. அப்ப அந்த இறந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்க இந்த முறைப்படி நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கி சொத்துக்களை அவர்கள் பேர் மாற்றுவதற்கு இது மிகுந்த ஒரு உறுதுணையாக இருக்கும். இல்ல அந்த வாரிசுதாரர்கள் சின்ன குழந்தைகளா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பெற்றோர்களை வேற யாரும் அந்த சொத்துக்களை விற்பனை செஞ்சுட்டாங்கன்னா இந்த குழந்தைகள் வாரிசு சான்றிதழ் வாங்கி அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு இது ஏதுவாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, குழந்தைகளே இல்ல, ரெண்டு பேரும் கணவன் மனைவி திருமணமாய் இருக்கிறாங்க, அவங்களுக்கு குழந்தைகள் இல்ல. குழந்தைகள் இல்லாத போது அந்த சொத்தை அவங்க குழந்தைகள் இல்லாம அவங்க இறந்துடுறாங்க. அந்த சொத்தை வேற யாரோ வந்து அபகரிக்க முயற்சி செய்யறாங்க, இல்ல போலி பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இல்ல உடன் பிறந்த சகோதரரோ சகோதரிகளோ யாரோ ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை வந்து எனக்கு இவன் வந்து இவ்வளவு கடன் வாங்கியிருக்கான், இல்ல இந்த மாதிரி பண்ணியிருக்கிறான், நான் இவங்களுக்கு இவ்வளவு சேவை செஞ்சிருக்கேன், இந்த சொத்து எனக்கு தான் வரும்னு சொல்லி அவங்க மட்டும் அதை அபகரிக்க முயற்சி செய்யறாங்க, இல்ல அது சம்பந்தமாக போலி பத்திரங்கள் பதிவு செய்யறாங்கன்னா கட்டாயமாக நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வாரிசு சான்றிதழ் வாங்கலாம். அப்ப என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் அவங்க தாய் தந்தையாருக்கு வாரிசு சான்றிதழ் வாங்குவதற்கு உரிமை இருக்கு. இப்ப அந்த பெண் பேர்ல வந்து அதாவது கணவன் மனைவி இருக்கிறாங்க, அந்த மனைவி பெண் அவங்க பேர்ல வந்து சொத்து இருக்கு அப்படின்னா அவங்க சார்ந்த அப்பா அம்மா மற்றும் அவங்களுடைய அண்ணன் தம்பி தங்கச்சி அக்கா இவர்கள் வாரிசு சான்றிதழ் வாங்கி அந்த சொத்தை வந்து மீட்டெடுக்கலாம். இல்ல அந்த போலி பத்திரம்னு அவங்க நிரூபணம் செய்யலாம். இல்ல அந்த கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுடைய அந்த கணவர் பேர்ல சொத்து இருக்குன்னா கணவருடைய அந்த வாரிசு, அவருடைய அப்பா அம்மா, அவருடைய அண்ணன் தம்பி, அவருடைய அக்கா தங்கச்சி வந்து அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்கு சிறந்த ஒரு இந்த வாரிசு சான்றிதழ் பயன்படும். அப்ப அந்த வாரிசு சான்றிதழ் வந்து எப்படியெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம சென்னை உயர்நீதிமன்ற நீதி பேராணை மனு எண் இருபத்தஞ்சாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நல்ல தெல்ல தெளிவாக ஒரு வழிகாட்டுதல் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிகாட்டுதலின் பேர்ல நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கி இந்த போலி பத்திரம் இல்ல மோசடி பத்திரங்கள் பதிவு செய்யப்பட்டிருப்பேன், அதை நீங்க மீட்டெடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அப்ப இந்த வாரிசு சான்றிதழ் எப்படியெல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதோடைய அந்த அரசாணை நூத்தி பத்தை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்க பார்த்து அதை தெரிஞ்சுக்கோங்க. முதலாவதாக ஒரு போலி பத்திரம் என்று நிரூபிப்பதற்கு கட்டாயமாக வாரிசு சான்றிதழ் மிக முக்கியம். நீங்க வாரிசு சான்றிதழ் வாங்கிட்டு புகார் மனுவை கொடுங்க. அவங்க எத்தனை பேருக்கு அவங்க வித்திருந்தாலும் நமக்கு அதை பத்தி பிரச்சனையே இல்லை. அவங்க எத்தனை பேர் வேணாலும் வித்துட்டு போட்டோம். ஆனால் நீங்க தான் உரிமையாளர் என்பதை நிலைநாட்டணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் உரிமையை நிலைநாட்டுவதற்கு உங்களுக்கு வாரிசு சான்றிதழ் தேவை. முதல் கட்டமாக வாரிசு சான்றிதழ் வாங்குங்க. வாரிசு சான்றிதழ் நீங்களாம் உங்களுக்கு தர மாட்டேன், நீங்க இரண்டாவது மனைவியோட பிள்ளைங்கள், இல்ல உங்க அப்பா உங்களை உங்க அம்மா வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அதனால உங்களுக்கு தர மாட்டேன், இல்ல இவங்களுக்கு வாரிசே கிடையாது இறந்து போயிட்டாங்க அவங்களுக்கு நீங்க எப்படி வாரிசு சான்றிதழ் கேட்கறீங்கன்னு சொல்லி யாராச்சும் உங்களுக்கு வருவாய்த்துறையில சொன்னாங்க அப்படின்னா இந்த அரசாணை நூத்தி பத்து எட்டு போய் காமிங்க. காமிச்சிட்டு இதுல சொல்லப்பட்டிருக்கு இந்த வழிகாட்டுதல், இந்த திருத்த வழிகாட்டுதலை பேஸ் பண்ணி தான் நான் உங்கள்கிட்ட வாரிசு சான்றிதழ் கேட்கிறேன், கட்டாயமாக எனக்கு நீங்க வாரிசு சான்றிதழ் கொடுக்கணும்னு சொல்லி வாரிசு சான்றிதழ் வாங்கிக்கிட்டு சொத்தை வந்து மீட்டெடுப்பதற்கு நீங்க முயற்சி செய்யுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு சட்டம் சார்ந்த காணொலியில சந்திப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.